I B C Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாகவே தமிழ் மாதங்களில் மற்ற எல்லா மாதங்களை விடவும் மேலோங்கி இருக்கிற ஒரு மாதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது மார்கழி மாதம். மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில குறிப்பிடுகிறார். இந்த மார்கழி மாதம் அறிவியல், ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி இரண்டும் இரண்டர கலந்த மாதம். இந்த மார்கழி மாதம் சைவம் வைணவம் அப்படின்னு சொல்லி இரண்டிற்குமே ஒன்றான ஒரு மாதம். இந்த மாதத்துல நிறைய ஆன்மீக ரீதியான புண்ணிய நாட்கள் வருகின்றன. ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மார்கழி மாதம் பாவை நோன்பு. பெண்கள் எல்லாருமே தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச ஒரு கணவன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற முப்பது நாட்களும் அதிகாலை எழுந்து வீடு வாசல் எல்லாம் தெளிச்சு பெருக்கி கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு மேல கொஞ்சோண்டு சாணத்திலிருந்து பிள்ளையார் பிடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு மேல ஒரு பூசணி பூ வச்சு அந்த பெருமாள் கோவிலுக்கு போய் அந்த பெருமாளை வழிபட்டு திருப்பாவை பாடல்கள் பாடி வர எப்படி ஆண்டாள் தன்னுடைய மனம் விரும்பிய அந்த ஸ்ரீரங்கத்து பெருமாளை கரம் பிடிச்சாங்களோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல கணவன் கிடைப்பார் அப்படின்னு இந்த பாவை நோன்பு நமக்கு சொல்லுது. இன்னும் இந்த திருப்பாவை, இந்த நாச்சியார் திருமொழியில் இருக்கின்ற பாடல்கள் எல்லாமே நம்முடைய மனசுல நமக்கு எப்படி கணவன் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோமோ அப்படிப்பட்ட கணவனை அந்த பெருமாளே நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமனிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தளம் பற்ற கனா கண்டேன் தோழினான் அப்படின்னு சொல்லி அந்த கனவுகள் எல்லாமே நனவாவதற்கான அடித்தளமாக இந்த பாவை நோன்பு இருக்கு. அடுத்ததாக இதையே நம்ம சைவ ரீதியா பார்க்கும் பொழுது திருவாதிரை நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிவபெருமான் பார்வதி தாயாருடைய அருளோடு திருமணமானவர்கள் தங்களுடைய மாங்கல்ய பலத்திற்காகவும் தன்னுடைய கணவர், குடும்பம், குழந்தைகளோடு நாங்கள் எல்லாரும் தீர்க்க சுமங்கலியா வாழணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி திருவெம்பாவை பாடல்கள் பாடி அந்த பத்தாவது நாள் விரதம் இருந்து இந்த திருவாதிரை நோன்பை நிறைவு செய்வதாகவும் நம்முடைய வரலாறு இருக்கு. அதே இந்த திருவாதிரை நோன்பு வருகிற நாள்ல சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களுக்காக நம்ம எல்லாரும் மனம் உருகி கோயில்களிலேயே பழமையான வரலாற்று தொன்மையான கோயிலாக இருக்கின்ற அந்த சிதம்பரத்தில் வாழ்கின்ற தில்லைவாழ் நடராசு தன்னுடைய பக்தர்களுக்கும் தன்னுடைய அடியவர்களுக்கும் தன்னுடைய திருத்தாண்டவ நடனத்தை காட்டிய நாளாக அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரமும் நிறை மதி நாளும் கூடுகிற அந்த நாள்ல இருக்கு. அந்த திருத்தாண்டவம் நிகழ்த்திய நாளாக இந்த மார்கழி மாதத்தில் வருகிற நாள் காட்டப்படுகிறது. அடுத்ததா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஹனுமன் ஜெயந்தியும் இந்த மார்கழி மாசத்துலதான் வருது. நமக்கு அந்த கடவுளை நோக்கி எவ்வளவு பெரிய பிரார்த்தனைகள் இருந்தாலும் அந்த கடவுளின் தூதுவர்கள் வழியா நம்ம அந்த பிரார்த்தனையை சொல்லும் பொழுது நிச்சயம் அது அந்த இறைவனினுடைய செவிகளுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான ஹனுமன், அவருக்கான ஜெயந்தியும் இந்த மாதத்துல தான் வருது. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் அப்படின்னு சொல்லி அந்த ஆஞ்சநேய பெருமாளை நோக்கி நம்முடைய விரதங்களை நம்முடைய வேண்டுதல்களை இந்த மார்கழி மாதத்துல வைக்கும் பொழுது நிச்சயம் அது அந்த இறைவனின் செவிகளில் பட்டு நாமும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். அடுத்ததாக இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மார்கழி மாதத்துலதான் வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற இந்த நாளும் வருது. நம்ம என்ன பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் அனைத்தையும் மறந்து மன்னித்து இறைவன் நமக்கு அந்த வைகுண்ட பதவியை அருளுவார் அப்படிங்கிறதுக்கு இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதே சாட்சி. அப்ப இந்த மார்கழி மாதத்துல நம்ம சிவனையும் பெருமாளையும் வணங்கி வழிபட்டு வர நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். இப்ப நம்ம ஆன்மீக காரணங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். அடுத்ததா அறிவியல் காரணத்துக்கு போவோமா? நம்முடைய தமிழர்களினுடைய வாழ்க்கை அறிவியலும் ஆன்மீகமும் இரண்டர கலந்ததுதான். ஆடி மாதம் அப்படிங்கும் பொழுது ஆடி மாதத்தில் இருக்கின்ற அந்த வெயில் வெப்பத்தின் தன்மையால் நம்ம மக்கள் எல்லாருக்குமே என்ன வரும் அப்படின்னு சொல்லி சொன்னா அம்மை அப்படிங்கிற நோய் பரவல் தொற்று அதிகமா இருக்கும். அப்ப நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஆடி மாதத்துல வேப்பிலையினுடைய பயன்பாட்டை அதிகப்படுத்தணும், மக்கள் எல்லாருக்கும் உணவுப் பொருளா கூழ் போன்ற பதார்த்தங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆடி மாதங்கள் அம்மன் கோவில்கள்ல வழிபாடு நடந்துச்சு. சரி, ஆடி மாதம் முடிந்தது. அடுத்ததா புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த புரட்டாசி மாத காலகட்டத்துல நம்முடைய தட்சிணாயனம் மாறி நம்ம எல்லாருக்கும் விலங்குகளின் மூலமாகவும் அந்த காலநிலைக்கு தகுந்த மாதிரியாகவும் நிறைய நோய் தொற்றுகள் பரவுச்சு. அப்ப இந்த மாதத்துல உடல் சூடு அதிகமா இருக்கும். அப்ப மக்கள் எல்லாருமே அசைவம் சாப்பிடுறத கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது, அந்த பெருமாளை நித்தமும் நிந்தனை செய்து நீங்க எல்லாரும் புரட்டாசி மாதம் விரதம் இருந்து சைவ உணவுகள் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் கட்டமைச்சு வச்சாங்க. இதையே நம்ம மார்கழி மாதத்துக்கு வரும் பொழுது இந்த மார்கழி மாதத்துல ஓசோன் படலம் அப்படிங்கிறது பூமிக்கு மிக அருகில் இருக்கும். அப்ப அந்த ஓசோன் படலத்திலிருந்து வருகின்ற அந்த கதிர்கள், அந்த காற்று நம்முடைய உடலை வலிமைப்படுத்தும். அப்ப இந்த காற்று மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதிகாலையில எழுந்து அவங்க குளிச்சு ஒரு நல்ல நடைப்பயிற்சி, அந்த காற்று அவர்களுடைய மேனி எங்கும் படுவது மாதிரியான வேலைகளை அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த மார்கழி மாதம் ஆன்மீகத்துக்கான மாதம். இந்த மாதம் நம்ம காலைல எழுந்து குளிச்சு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா தான் நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையாக வாழலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அறிவியலும் ஆன்மீகமும் இரண்டர கலந்திருக்கின்ற இந்த தமிழர்கள் வாழ்வில் நம்ம எல்லாருக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல இன்பங்களும் பல நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து குளித்து உங்களுடைய மனம் விரும்புகிற கோயிலுக்கு போய் அந்த கோவில்ல உட்கார்ந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாலும் சரி, ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாலும் சரி, உங்களுடைய வாழ்வின் வேண்டுதல்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள்னு சொல்லி அனைத்தும் நிறைவேற இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போடட்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் அந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அங்காளம்மா செங்காளம்மா செங்கத்தில் வாழ்ந்திடும் மாரியம்மா, என் ஆதாரமே நீதானம்மா, என் துன்பத்தை தீர்த்திட வாடியம்மா. அண்டம் முழுவதும் காப்பவளே அன்னபூரணி நீலியம்மா, நன்றி கூறிய நான் தொழுவேன் நாகதேவிய வாடியம்மா.